அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்கள் தற்போது ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகில் பொதுமக்களை சந்தித்து பேருரை நிகழ்த்தி வருகிறார்.
அதிலே முதல் சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்க வேண்டும். சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருந்தால் தான் எல்லா துறையும் சிறந்து விளங்கும். ஆனா இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலைமை இல்லை.
அந்த தொகுப்பு நமது தங்கம் தொலைக்காட்சியில் நேரலையில்.
ஒரு திறமையற்ற முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே இன்றைக்கு சட்டம் சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்ற நிலையை நாம் பார்க்கிறோம். அதே போல இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் அது குடும்ப கட்சியா மாறிட்டது. இன்றைக்கு குடும்பத்தில் இருக்கிறவர்கள் ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வர முடியும் என்ற நிலை தமிழகத்திலே உருவெடுத்து விட்டது. இன்றைக்கு குடும்ப ஆட்சி, வாரிசு அரசியல், அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல். தமிழகத்தில் குடும்ப ஆட்சி வேணுமா? தமிழகத்தில் வாரிசு அரசியல் தொடர வேண்டுமா? ஆக இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு குடும்பம் சுரண்டி வருவதை தடுத்து நிறுத்துகின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். ஆக ஒரு குடும்பம் பிழைப்பதற்காகவா இந்த தமிழக மக்கள் இருக்கின்றார்கள்? சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு நாளுக்கு நாள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தேய்ந்து கொண்டு போய் தேய்ந்து கொண்டு இருக்கின்றது. அதனாலதான் இன்றைக்கு வீடு வீடா போய் கதவை தட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினர்கள் சேர்ந்து கொள்ளுங்கள் என்று ஸ்டாலின் கெஞ்சாத கொடுமையா மக்களை கெஞ்சிக் கொண்டிருக்கின்றார். ஓரணியில் தமிழ்நாடு, அப்படிதானப்பா? ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு பெயரை சூட்டி இன்றைக்கு வீடு வீடாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உறுப்பினர் சேர்க்கை நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு இன்றைக்கு மக்களிடத்துல செல்வாக்கு இழந்திருக்கின்றது, அந்த கட்சியை செல்வாக்கு இழந்திருக்கு என்பதற்கு இதுவே ஒரு உதாரணம். மக்களுடைய செல்வாக்கு இழந்து விட்டார்கள், கட்சியுடைய செல்வாக்கம் அந்த கட்சி இழந்து விட்டது. ஆகவேதான் வீடு வீடாக போய் பிச்சை எடுப்பதை போல மக்கள் வீட்டு மக்களுடைய கதவை தட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினராக சேருங்கள் சேருங்கள் என்று கெஞ்சுகின்ற நிலை தமிழகத்திலே.